கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் புரட்சிகர இளைஞர் முன்னணியின் kumaran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த புதிதாக ஐம்பத்தி ரெண்டாவது நீதிபதியாக சீஃப் ஜஸ்டிஸ் Gavai அவர்கள் வந்த பிறகு ஆளுநர் விசஸ் Gavai, அதாவது தற்போது வந்து குடியரசுத் தலைவர் கூட ஒரு பதினாலு விளக்கம் கேட்டுலாம் ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இது போன்ற பல்வேறு கருத்துக்களுக்கு மத்தியில் வந்து Gavai அவர்கள் வந்து அரசமைப்பு தான் உயர்ந்ததுன்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. தற்போது வந்து மீண்டும் இந்த அரசியலமைப்பு சட்டம் பேசுபொருளாவதற்கான காரணம் என்னங்க சார்?
அதாவது பொதுவாக இந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் இருக்குல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்போம்போதே பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி கையில் ஒரு ஒரு கையடக்க அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தோடையே அவர் வந்து எல்லா இடத்துலையும் வாக்கு சேகரிக்க போனார். அது மட்டும் இல்லை, இந்த இந்த தேர்தலில் முதன்மையான பரப்புரையாக இருந்ததே பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் அரசியல் சட்டத்தை என்ன பண்ணிடுவாங்க, ஒழிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த தேர்தல் பரப்புரையில் பேசிய பாஜக உறுப்பினர்கள் கூட என்னன்னா, நாங்கள் நானூறு வந்துடுவோம், வந்தால் என்ன பண்ணிடுவோம், ஆமாம் வந்தோம்னா அரசியல் சட்டத்தை திருத்திடுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
சாச்சோ பார்
அது மட்டும் இல்லை, இந்து ராஷ்டிரத்துக்கான ஒரு அரசியல் சட்டம்னு சொல்லி உத்தரகாண்ட்லேருந்து சாமியார்கள் வந்து என்ன வெளியிட்டாங்க, இந்து ராஷ்டிரானா எப்படி இருக்கும், அதுக்கான ஒரு அரசியல் சட்டம். இப்போ இருக்க அரசியல் சட்டம் வந்து நம்ம நாட்டினுடைய விழுமியங்கள் பாரம்பரியம்லாம் இல்லாதது அப்படின்னு சொல்லி ஒரு கதை கட்டி அவங்க ஒரு அரசியல் சட்டத்தை என்ன பண்ணாங்க, உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அப்போ அப்போது இருந்தே இந்த அரசியல் சட்டம் தொடர்பான உரையாடல் நடக்க தொடங்கிச்சு. இது இப்போது நடக்கக்கூடியதில் அதனுடைய தொடர்ச்சியாக அது, அதாவது அரசியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயக விழுமியங்களுக்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்பெல்லாம் வந்து என்ன ஆகுது, இந்த உரையாடல் வந்து பேசு பொருளாக மாறுது. குறிப்பாக வந்து இப்போது Gavai, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி Gavai வந்து மும்பை பார் அசோசியேஷன் வந்து நடத்தின பாராட்டு விழாவில், ஏன்னா அவர் அங்கேருந்து தான் உச்சநீதிமன்றத்துக்கு என்ன ஆகி போனார், தலைமை நீதிபதியாக போனதுனால அவருக்கு அந்த பார் அசோ அந்த வழக்குரைஞர் சங்கம் வந்து ஒரு பாராட்டு விழா நடத்தியிருக்கு. தலைமை நீதிபதி ஒரு மாநிலத்தினுடைய ஒரு நிகழ்வுக்கு வரும் பொழுது, அதாவது இந்த அரசாங்க மரபு ஒழுங்குமுறைன்னு நம்ம சொல்லுவோம், புரோட்டோகால்னு. அதில் வந்து என்னென்னா, அவர் வந்தால் தலைமைச் செயலாளர் என்ன இருக்கணும் இருக்கணும் அந்த மாநிலத்துடைய காவல்துறை டிஜிபி இருப்பாங்க, மாநில அமைச்சர்கள் அல்லது முதலமைச்சர் இப்படி யாராவது இருப்பாங்க. இது ஒருவேளை நீதித்துறை தொடர்பானதுனால சட்டத்துறை அமைச்சர் கூட இருப்பாங்க. அதுதான் அது ஒரு மரபு. ஆனால் இந்த நிகழ்வில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா அரசு சார்பாக அதிகாரிகள் யாரும் கலந்துக்கல. அப்போ அவர் பேசும் பொழுது சொல்கிறார், அதாவது இந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டம்ன்றது வந்து என்னென்னா, நாடாளுமன்றம், அதாவது செயலாட்சி அமைப்புகள், எக்ஸிக்யூட்டிவ் பாடின்னு சொல்லக்கூடிய அதிகார வர்க்கம், அதே போல் நீதித்துறை, இது ஒன்றோடு ஒன்று என்னன்னா வினை புரியக்கூடிய, அதிகாரம் செலுத்தக்கூடிய, ஒன்றோடு ஒன்று மதிப்பளிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அப்போது நான் ஒரு தலைமை நீதிபதியாக நாங்கள் வரும்பொழுது இந்த மாநிலத்தினுடைய தலைமை அமைச்சர்கள் வராது என்ன காரணம்னு எனக்கு தெரில, அவங்களுடைய இதுக்கே விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் இதையும் சொல்லியிருக்காரு. என்னன்னா வேற எதுவும் பெருசு கிடையாது, அரசியலமைப்பு தான் நாடாளுமன்றத்தை விட எல்லாத்தையும் விட பெருசுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு அடிப்படையான காரணம் கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு காரணம். ஒன்று, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசியலமைப்பினுடைய ஜனநாயக விழுமியங்கள், அதனுடைய ஜனநாயக விழுமியங்கள்னால் பொதுவாக என்ன சொல்கிறோம்னா சமூக நீதி, அப்புறம் வந்து மதச்சார்பின்மை, அப்புறம் வந்து கூட்டாட்சி. இது மூணும் தான் வந்து இந்தியாவை பொறுத்தளவில் ஜனநாயக விழுமியங்களாக இருக்கக்கூடிய, அதாவது ஜனநாயகத்தினுடைய அடிப்படை பண்புகளாக இருக்கக்கூடிய கூறுகள். அதுக்கு எப் அது அரசியலமைப்பால் பாதுகாக்கப்பட்டிருக்கு ஒரு வகையில். அதுக்கு ஆபத்து வரும்பொழுதெல்லாம், அதாவது மீது தாக்குதல் வரும்போதெல்லாம் இந்த உரையாடல் மறுபடியும் வர தொடங்குதுன்னு தான் நம்ம பார்க்கணும். அப்படின்ற பொழுது வக்பு சட்ட திருத்தம் வந்து கொண்டு வந்தாங்க. வக்பு சட்டம் கொண்டு வரும் பொழுது அது வந்து இந்த நாட்டில் மத சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் ஒருவரும் தங்கள் விரும்பிய மதத்தை என்ன பண்ண பின்பற்றுவதற்கோ வழிபடுவதற்கோ அவங்களுக்கு என்னென்னா நூறு விழுக்காடு அரசியலமைப்பு உரிமை வழங்கியிருக்கு. ஆனால் குறிப்பிட்ட மதத்தைக்கு வந்து ஒருத்தர், இப்போ நான் என்னுடைய சொந்த சொத்தை யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், இது வந்து என்னுடைய சுதந்திர உரிமை. ஆனால் வந்து நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு இருக்கக்கூடிய வக்புக்கு வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு வக்பு சட்டத்தை திருத்திருக்காங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இந்து அறநிலைத்துறை இருக்குது. இந்து அறநிலைத்துறைக்கு எந்த சமயத்தை சேர்ந்தவர்கள் வேணாலும் தங்களுடைய நிலத்தையோ தங்களுடைய உடைமையோ என்ன பண்ணலாம், எழுதி கொடுக்கலாம். அதில் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒருத்தர் ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமியராக உணர்ந்தாதான் அல்லது அவர் அப்படி செயல்பட்டிருந்தாதான் அவர் வந்து வக்புக்கு என்னென்னா அந்த வக்புன்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிய சமய சார்பான அல்லது தொண்டு சார்ந்த அந்த இதுக்கு வந்து என்ன பண்ண முடியும், தன்னுடைய உடைமையை கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. அப்போ இது வந்து என்னென்னா குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஒரு ஒரு பாகுபாட்டை, இது வந்து என்னன்னா இது ஏதோ முஸ்லீமுடைய உரிமையை பறிக்கக்கூடாதுன்னு நம்ம பார்க்குறத விட ஒரு பாகுபாடு, அதாவது சமத்துவம்ன்ற கண்ணோட்டத்தோட பார்க்கணும்.
ம் ம்
ஒருத்தரை வந்து நீங்கள் பாகுபடுத்த தொடங்கிட்டீங்கன்னா நீங்கள் சமத்துவத்தை மறுக்கிறீங்கன்னு பொருளாகுது. இப்போ சமத்துவத்தை ஒரு சாரருக்கு எங்கே நீங்கள் மறுக்க மறுக்க பெரும்பான்மை மக்களுடைய இன்னொரு மக்களுடைய சமத்துவத்தை நீங்கள் மறுக்க போகிறீங்கன்னு பொருள். ஒருத்தருடைய ஒருத்தர் ஒருத்தர் பறிக்கப்படுறத உரிமையில் பறிக்கப்படுறத நம்ம வேடிக்கை பார்த்தோம்னா இன்னொரு பெருங்கூட்டத்தோட உரிமையை அவங்க பறிக்க போகிறாங்கன்றது அதோடைய முன்னோட்டம் தான் அப்படி. அப்போது அந்த சட்டம் வரும் பொழுது உச்சநீதிமன்றம் இதை செயல்படுத்தக்கூடாதுன்னு என்ன போட்டுச்சு, ஒரு ஆணை போட்டுச்சு. அது ஒரு நிகழ்வு. அடுத்ததாக நீங்கள் இந்த தமிழ்நாடு அரசு தொடுத்த ஆளுநருடைய, தமிழ்நாடு ஆளுநராக இருக்கக்கூடிய ஆர் என் ரவி தொடர்ந்து தமிழ்நாடு அரசு இயற்றிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் இயற்றிய சட்டங்களுக்கு ஒப்புதல் தராமல் இழுத்தடிப்பு செய்வது, அல்லது வந்து அதை செத்து செத்து போச்சு, நான் ஒப்புதல் தரலைனாலே அது அந்த அந்த சட்ட முன்வடிவு உயிரற்றதாயிடுச்சு அப்படின்னு பேசிட்டு வர்றதும், ஒப்புதல் ஆண்டு கணக்கில் நிலுவையில் நிறுத்தி வைக்கிறதும், இப்படியான கடுமையான போக்கு ஆளுநர் தரப்புலேருந்து ஒன்றிய அரசினுடைய கைப்பாவையாக இருந்த ஆளுநர் செஞ்ச அடாவடித்தனங்களுக்கு உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிச்சுன்னா ஒரு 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 முட்டுக்கட்டையை போட்டுச்சு. இனிமேல் வந்து ஆளுநர்கள் தங்கள் விருப்பத்துக்கு அடாவடித்தனமாக செயல்பட முடியாது. ஒரு மாநில அரசு சட்டம் இயற்றுனா அதில் முன்ன அரசியலமைப்பில் வந்து எவ்வளவு விரைவாகன்னு இருந்துச்சு. ஆனால் அதில் என்ன இல்லை, கால வரையறை இல்லை.
தன் நாட்களுக்குள்ளன்னு இல்லை,
ஆமாம் இல்லை. அப்போ வந்து என்னென்னா இவங்க செய்கிற போக்குகளெல்லாம் பார்க்குறாங்க. அதாவது நீங்கள் இந்த தீர்ப்பில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க நீதிபதி. ஆளுநர் ரவி அவர்களுடைய போக்கு வந்து முதல் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து நேர்மை, அவருடைய செயல்பாட்டில் நாங்கள் நேர்மையை காணலை. அவர் வந்து சட்டப்படி செயல்படுவதற்கான என்னவாவே அவரை பார்த்தா நேர்மையாக செயல்படுற ஆள் மாதிரி தெரியலை. அவர் அவர் வைக்கக்கூடிய பொறுப்புக்கு அவர் எதிராக செயல்படுறாரு அப்படின்னு நீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்கு. அவரை குற்றம் சாட்டியிருக்குன்னு தான் சொல்லணும், சுட்டி காட்டணும்னு சொல்கிறத விட. அப்போது அந்த கால வரையறை யாருக்குன்னா ஆளுநர்களுக்கும் குடியரசுத் தலைவர்களுக்கும் இப்படி ஒரு கால வரையறை நிர்ணயம் செய்ததுனால அதுவும் என்னன்னா இன்றைக்கு ஒன்றியத்திலே ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அரசுக்கு வந்து அது ஒரு எரிச்சலை குமட்டலை உருவாக்கியது. அதனால தான் என்னன்னா அவங்க வந்து துணை குடியரசுத் தலைவரை வச்சு பாராளுமன்றம் தான் நாடாளுமன்றம் தான் உயர்வானது, நீதித்துறையெல்லாம் எங்களை கட்டுப்படுத்த முடியாது, நீதித்துறை இப்போ எங்கள் மேலே தாக்குதல் தொடுத்துக்கிட்டு இருக்கு, ஏவுகணை இவங்க என்னமோ ஜனநாயகத்தினுடைய காவலர்கள் மாதிரியும் ஏதோ இவங்க மேலே ஏவுகணையை விட்டு தாக்குகிற மாதிரியும் அவன் அவர் அவரோடு அரசியல் அமைப்பினுடைய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய அவர் அரசியல்வாதி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கார்.
ஏவுகணை தொடுக்கிறாங்க.
பாஜகவுடைய மாநில செயலாளர்கள் இல்லை ஒன்றிய அளவில் பொறுப்பில் இருக்காங்களா அவங்கள மாதிரி யார் துணை குடியரசுத் தலைவர் பேச தொடங்கியிருக்கிறார். அப்போ இதெல்லாம் நீதிமன்றம் கவனித்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் எப்படி வந்து அதாவது நீங்கள் எப்படி வந்து எங்களுக்கு வந்து ஆணையிட முடியும் அப்படின்றத நீதிமன்றம் கவனிச்சுக்கிட்டே இருக்கு. அதனால தான் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக வந்த கவாய் கூட இந்த காலத்தில் வந்து அவர் வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் இன்னொரு நிகழ்வை நாம் பார்க்க வேண்டியிருக்கு. என்னென்னா, இப்போ வந்து தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கு வந்து நாடு முழுக்க ஆளுநர்கள் குடியரசுத் தலைவர்களுடைய செயல்பாடுகள் அரசியல் சட்ட பார்ப்பட்டது. அது மட்டும் கிடையாது, நம்முடைய நா நம்முடைய அரசமைப்புன்றது வந்து நாடாளுமன்ற ஜனநாயக முறையை ஏற்றுக்கொண்டது. நாடாளுமன்ற ஜனநாயக முறைன்றது வந்து மக்களுக்கு அதிகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத குடியரசுத் தலைவர்கள் ஆளுநர்களுக்கு இங்கே என்ன கிடையாது, அவங்க வந்து ஒரு பேரளவுக்கான பதவி வைக்கிறார்களே ஒழிய ஆளுநர்களாக இருந்தால் மாநில அமைச்சரவையினுடைய முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் செயல்படணும், குடியரசுத் தலைவராக இருந்தால் ஒன்றிய அரசினுடைய அமைச்சரவை கட்டுப்பட்டு தான் செயல்படணும். அப்போ இப்படின்னு என்னன்னா அதில் தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உண்மையிலே ஜனநாயகத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக இருந்தால் நான் கேட்குறேன், ஒரு தேர்ந்தெடுக்கப்படாத ஆளுநர் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசினுடைய சட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்காம நான் கிடப்பில் ஓடுவேன், அது செத்து போச்சு, நான் ஒப்புதல் தரமாட்டேன், ஏன்னா திருப்பி அனுப்புனா நான் வந்து அதை குடியரசுத் தலைவர். இப்போ இதில் ஒரு பயங்கரமான நகைச்சுவை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீதிமன்றம் ஏன் கடுப்பானதுன்னா ஆளுநர் ரவி மேலே, நீங்கள் இந்த வழக்கு விசாரணைக்கு வ வந்துருச்சு, அடுத்து நீதிபதி உத்தரவு போட போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே இவர் என்னன்னா மறுநாள் முத நாள் வந்து என்ன பண்ணுறாருன்னா அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறார். இதை அவங்க பார்த்துதான் தெளிவாக சொல்றாங்க. இந்த வழக்கு விசாரணைக்கு வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே குடியரசு அதாவது தலைவருக்கு ஆளுநர் வந்து இந்த சட்டத்தை வந்து நான் அவர்கிட்ட ஆலோசனை கேட்க அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்கிற இந்த நடவடிக்கைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது அவர் அரசியல் சட்டத்தை அவர் வகிக்கக்கூடிய பொறுப்புக்குரிய பதவி அவருடைய நடவடிக்கைகள் காட்டலை. ஏன்னா இது முற்றிலும் அவர் வந்து எதிராக செயல்படக்கூடியவராக இருக்காருன்னு நீதிமன்றம் சுட்டிக்காட்டு. அப்போ இதெல்லாம் சேர்த்துதான் இந்த இப்போ ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை என்ன இந்த உச்சநீதிமன்ற ஆணையை வந்து என்ன பண்ண முடியலை. ஏன்னா வழக்கமாக ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள், இதை விசாரித்து தீர்ப்பு கொடுக்கும்போது குறிப்பாக நம்முடைய இதுவரைக்கும் ஆளுநர்களையும் குடியரசுத் தலைவர்களுக்கும் உச்சநீதிமன்றம் என்ன பண்ண முடியாது, ஆணை போட முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு ஆணை பிறப்பிக்க முடியாதுன்றதுனால தான் உச்சநீதிமன்ற மதிகள் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த சட்டம்லாம் செல்லும், ஆளுநர் ஒப்புதல் குழு கொடுக்காமலே ஆளுநர் கையெழுத்து இல்லாமலே இது செயலுக்கு வந்ததாக நாங்கள் என்ன பண்ணுறோம் அறிவிச்சிடறோம்னு அரசமைப்பு அவங்க ரொம்ப தெளிவாக தான் செஞ்சுருக்காங்க. ஏன்னா நீங்கள் ஆளுநருக்கு நம்ம உத்தரவு போட முடியாது, குடியரசுத் தலைவருக்கு என்ன பண்ண முடியாது, ஆணை இட முடியாது. அதனால் எதுக்கு நாமளே நமக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன பண்ணுவோம், இது செல்லும் அப்படின்னு அறிவிச்சது இவங்களுக்கு வந்து ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சட்டத்தை இந்த தீர்ப்பை எப்படியாவது நீர்த்து போக வைக்கணும்.
நீதித்துறைக்கு அரசியலமைப்பு கொடுத்துருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரம், அந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் வந்து எந்த ஒரு இதுலையும் வந்து நீதித்துறை என்னன்னா தன்னுடைய இறுதி அதிகாரத்தை பயன்படுத்த முடியும். அதை சொல்லும் போதே என்ன சொல்கிறாங்கன்னா கம்ப்ளீட் ஜஸ்டிஸ், அதாவது முழுமையான நீதி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்ன பொழுது சில நேரங்களில் இந்த மாதிரியான நெருக்கடிகள் வரும் பொழுது அதை வந்து தீர்க்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் இந்த சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்துறது வழக்கமாக இருக்கிறது. அதை எப்படியாவது இவங்களுக்கு வந்து இந்த நீதித்துறைக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தை வந்து என்ன பண்ணணும், இல்லாமல் செய்யணுன்றதுக்காக தான் அவங்க என்னென்னா குடியரசுத் தலைவர் மூலமாக ஒரு பதினாலு கேள்வியை அனுப்புகிற மாதிரி அனுப்பி அதை வந்து கே நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்திட்ட ஆலோசனை கேட்டிருக்கோம் அப்படின்னு வந்து குடியரசுத் தலைவர் மூலமாக, அது ஒன்றிய அரசு தான் குடியரசுத் தலைவரை வச்சு என்ன பண்ணுறாங்க செய்ய செஞ்சுருக்காங்க. அப்போ இவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னா, இப்போ நீதிபதி சந்துரு கூட சொன்னார் என்னன்னா, இது மாதிரி பல நேர்வுகளில் உச்சநீதிமன்றத்தில் குடியரசுத் தலைவர் என்ன கேட்டிருக்காங்க, ஆலோசனை கேட்டிருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் குடியரசுத் தலைவருடைய ஆலோசனைக்கு அவருக்கு ஆலோசனை வழங்கலாம், வழங்காமலும் இருக்கலாம். இது ஒரு தனி நிகழ்வு. அது சொல்லும் பொழுது என்னன்னா, இந்த வழக்கு வந்து அரசியல் நிர்ணய அவை, அதாவது அரசியல் சட்டத்தினுடைய அதை எப்படி பயன்படுத்துறது தொடர்பான அரசியல் அமர்வு ஆயம் தொடர்பான வழக்கு கிடையாது. ஏற்கனவே அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய இரநூறாவது பிரிவு ஒரு மாநில சட்டமன்றம் சட்டம் இயற்றணும்னா அதில் ஆளுநருக்கு என்ன கடமை, அவர் எப்போ குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம், எப்போ அவர் ஒப்புதல் கொடுக்கலாம்னு ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய இது பற்றினதில் ஆளுநர் முறையாக நடந்துக்கிறதுனால சரி, இது மாதிரி நாடு தழுவிய அளவில் பல வழக்குகள் கேரளா, கர்நாடகா, மேற்கு வங்கம், பாஜக ஆளாத மாநிலங்கள் எல்லா மாநிலங்கள்லையும் இது ஒரு தொடர்ந்து வழக்குகளாக பதிவு செய்யப்படும் பொழுது அப்போ அவங்க பார்க்குறாங்க, சரி இது அது மட்டும் கிடையாது, ஒன்றிய அரசே இப்படி ஒரு ஒரு உள்துறை அமைச்சகம் ஏற்கனவே வந்து என்னென்னா, அதாவது ஒன்றிய அரசு இயற்றக்கூடிய சட்டங்களுக்கு மூணு மாதத்துல ஒப்புதல் கொடுக்கணும் குடியரசுத் தலைவர் அப்படின்னு ஒன்றிய உள்துறை அமைச்சு ஒரு வழிகாட்டு நெறிமுறை வழங்கியிருக்கு. அப்புறம் ஏற்கனவே இந்திய அரசு ஒன்றிய அரசு அமைச்ச பல்வேறு அரசியல் சட்டம் தொடர்பான ஆணையங்கள், இந்த ஆணையங்கள் கூட சர்க்காரிய ஆணையம், வெங்கடாச்சல ஆணையம், அப்புறம் வந்து இப்படி பல ஆணையங்கள் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த ஒப்புதல் சட்டம் ஒப்புதலுக்கு வந்து ஒரு கால வரையறை பண்ணணும், ஆளுநர் குடியரசுத் தலைவருடைய தன் விருப்ப அதிகாரத்தை என்ன கட்டுப்படுத்தணும் அப்படின்லாம் பல ஆணையங்கள் ஏற்கனவே சொல்லி இதெல்லாம் தான் தீர்ப்பில் சுட்டி காட்டியிருக்காங்க. அப்போது இது இல்லாமல் பண்ணணும்னா ஒரு அரசியல் நிர்ணய அவை சிக்கலாக இதை மாற்றிட்டோம்னா, அரசியல் சட்டம் தொடர்பான ஒரு கேள்வியாக இதை மாற்றிட்டோம்னா இதை என்ன பண்ணிடலாம், இல்லாமல் பண்ணிடலாம்னு ஒன்றிய அரசு எப்படியாவது இதை நீர்த்து போக வைக்கலாம்னு ஒரு குறியாக இருக்கிறாங்க. அதுக்காக தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாடாளுமன்றத்தை பயன்படுத்தி அவங்க என்னன்னா அரசியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயக விழுமியங்கள்னு சொல்லக்கூடிய சமத்து, அதாவது சமூக நீதி, மதச்சார்பின்மை, கூட்டாட்சி, இதெல்லாம் இல்லாமல் பண்ணுறதுக்கு அவங்க முயற்சி எடுத்துக்கிட்டாங்க. ஒருவேளை என்னன்னா இந்த தீர்ப்பை நீர்த்து போக செய்வதற்கு அவங்க என்ன செய்ய வாய்ப்பு இருக்குன்னா, ஒரு சட்ட முன்வடிவை கூட கொண்டு வருவதற்கு, நாடாளுமன்றத்தில் கொண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு கருத தோணுது. ஏன்னா இவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் பார்க்கும் பொழுது அப்படி தோணுது. அதனால தான் நீதித்துறை இவருடைய நடவடிக்கை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றாங்க. அப்போ அவங்க அதுலேருந்து வரக்கூடிய குரல்ன்றது வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கட்டுமானம்னு சொல்கிறோம்ல, இப்போது நீங்கள் இந்த சமூக நீதி, மதச்சார்பின்மை, கூட்டாட்சி இது இல்லைன்னு சொன்னால் இந்த அரசியல் நிர்ணயாவை நம்ம ஒரு பழைய காலத்துக்கு பிற்போக்குத்தனமான அரசியல் சட்டமாகத்தான் இருக்கும். அப்போ இதனை இதை உருவாக்குனவங்க வந்து இந்த ஜனநாயக விழுமியங்கள் இருக்கணுன்றதுக்காக தான் இதை உருவாக்குனாங்க. இந்த அரசியல் சட்டம் தான் நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் கொடுக்குது, சட்டமன்றத்துக்கு அதிகாரம் கொடுக்குது, நீதித்துறைக்கு அதிகாரம் கொடுக்குது, எல்லாத்துக்கும் அதிகாரம் கொடுக்குது. அப்போது இந்த அரசியல் சட்டம் தொடர்ந்து வளரக்கூடியது, அதுவும் பல மாற்றங்கள் உட்பட்டு உட்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அது மக்களுடைய தேவைகளுக்கு தகுந்தாற் போல் ஜனநாயக வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி மாறன்றது நம்ம மறுக்கலை. ஆனால் இவங்க இதை இல்லாமாக்கிட்டு ஒரு மனுவாத அரசியல் சட்டத்தை கொண்டு வரணும்னு அவங்க ரொம்ப கடுமையாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதனுடைய எதிர்விளைவாகத்தான், எதிர்குரலாகத்தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியினுடைய குரல் எல்லாவற்றுக்கும் மேலானது அரசியல் சட்டம் அப்படின்றத வந்து குடிய துணை குடியரசுத் தலைவருக்கும் பாஜகவுக்கும் சுட்டி காட்டி இருப்பதாக தோன்றுகிறது. அப்படித்தான் நம்ம அதை பார்க்கணும்.
நன்றி சார். நன்றி.